ஃப்ரெண்ட்ஸ், எல்லா புகழும் முருகருக்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி. கண் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம லைஃப்பில் மட்டும் கடவுள் ஏங்க பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்காரு, அதுவும் அடிக்கடி பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்காரு இப்படின்னு நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புலம்பிகிட்டே இருக்கிறது உண்டு. இன்க்ளூட் நானும் தான். நிறைய பிரச்சனைகள் நமக்கு வரும். ஆனால் அது எதுக்காக கடவுள் நமக்கு கொடுக்குறாரு? நம்ம நல்லதே செய்கிறோமே, நல்லதே நினைக்கிறோமே, ஆனால் கெட்டது செய்கிறவங்களுக்குலாம் நல்லது தானே நடக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக ஏதோ ஒரு ரீ விஷயம் இருக்கும், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதனால தான் அது நடக்கும். அதுக்கான ஒரு ஸ்டோரி தான் இது. வாங்க அந்த ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு நாட்டை ஆட்சி பண்ணுற ஒரு ராஜா. அந்த ராஜா பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த நாட்டை வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக நடத்திட்டு இருக்காரு. அந்த அங்கே ஒரு வறுமை இல்லை, ஒரு கஷ்டம் இல்லை. தன்னால் என்னென்னலாம் முடியுமோ அந்த நாட்டுக்காக பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப அழகாக நடத்திட்டுருக்காரு. இப்படி நடத்திட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவரோட மனைவிக்கு ஒரு நாட்டை நல்லா பார்த்துக்கிற மனைவிக்கு அவரோட அதாவது நாட்டை நல்லா பார்த்துக்கிற ராஜாவோட மனைவிக்கு ஒரு கஷ்டம். என்ன கஷ்டம்னு யோசிக்கிறீங்களா? தன்னோட கணவர் வந்து தான் கூட ரொம்ப நேரம் இருக்கிறது இல்லை, சில நேரங்களில் இருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு அடிக்கடி வருத்தப்படுறாங்க. த குழந்தைங்களோடையும் தன்னோடையும் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதை ராஜா கிட்டேயும் போய் சொல்கிறாங்க. நீங்கள் என்னோட ரொம்ப நாள்லாம் இருக்கிறதே கிடையாது, நாடு நாடுன்னு எப்போ பார்த்தாலும் நாட்டை தான் பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஷேர் பண்ணுறாங்க. ஆனாலும் அவர் தன்னோட துணைவியாருக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாட்டை பார்க்குறது தான் என்னோட கடமை, நான் அதை தான் பார்த்தாகணும், உங்களையும் பார்த்துப்பேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நான் கஷ்டப்படுத்தாமல் நல்லபடியாக எந்த அளவுக்கு வச்சுக்க முடியுமோ வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்லிட்டு தன்னோட வேலையை பார்க்கறதுக்கு போயிடுறாரு. ஆனாலும் ராணிக்கு கவலையாகவே இருக்குது. எப்போ பார்த்தாலும் ராஜா நம்ம கூட இல்லையே, சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சொல்கிறதுக்கு பக்கத்தில் இருக்க மாட்டுறாரே, வேலை வேலைன்னு சொல்லிட்டு போயிடுறாரேன்னு ஒரு மனசு கஷ்டமாகவே இருந்துகிட்டே இருக்குது. இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அமைச்சர் அங்கேருந்து போயிட்டு ராஜா கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக வேக வேகமாக போயிட்டுருக்காரு. என்ன சொன்னார் அப்படின்னா, ராஜா, ராணிக்கு வந்து இன்னும் முப்பது நாட்கள் தான் இருக்குது பிறந்த நாள் வரத்துக்கு. ராணி ரொம்ப வருத்தப்படுறாங்க நீங்கள் அவங்க கூட இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் ராணிக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக கொடுக்கணும், ஏதாவது ஒரு பிறந்த நாள் பரிசு ரொம்ப அழகான பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் போயிட்டு ராஜா கிட்ட சொல்கிறாரு. ராஜாவுக்கும் உடனே ஆமாம் அது மாதிரி பண்ணால் நல்லா தான் இருக்கும்ல, கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் அமைச்சர்களும் சில அமைச்சர்களும் ராஜாவும் சேர்ந்து ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போன இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பம் செதுக்கிறவர் ஒரு கொஞ்சம் சிலைகளை செதுக்கி வச்சிருக்காரு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு சிற்பத்தை பார்க்கும்போது. ராஜா அந்த சிற்பத்தெல்லாம் பார்த்துட்டு, இவ்வளோ அழகாக சிற்பம் பண்ண, அதாவது செதுக்க முடியுமா, எப்படி இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியத்தோடு கேட்டார். உடனே ராஜா வந்துட்டு, இந்த சிற்பம் எல்லாமே நானே வாங்கிக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீங்கள் செதுக்குன சிற்பம் எல்லாமே அப்படின்னு சொன்னோன்னா, அந்த சிற்பம் செதுக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தாங்க முடியல. உண்மையாகவே சொல்கிறீங்க, நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, தான் செதுக்கின சிற்பங்கள் எல்லாமே எடுத்து கொடுத்து, சரி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட கொடுக்குறாரு அவர். ஆனால் அவர் வாங்கலை. நான் எடுத்துகிட்டு போகிறதுக்காட்டியும் உனக்கு ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பம் செதுக்கிறவர் கேட்குறாரு. உடனே அவர் வந்து சொல்கிறாரு, ராஜா என்ன சொல்கிறாரு, என்னோட மனைவி, அதாவது என்னோட துணைவி ராணிக்கு இன்னும் முப்பது நாட்கள் தான் இருக்குது, பிறந்த நாள் வரப்போகுது. பிறந்த நாள் பரிசாக நான் ரொம்ப அழகான ஒரு சிற்பத்தை கொடுக்கணும், அது எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன, கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பம் செதுக்கிறவரும் சொல்லிட்டார். ஆனால் ஒரு கண்டிஷன், அந்த ராஜா சொல்கிறார், ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன் அப்படின்னா, சிற்பம் நீங்கள் செதுக்கி ராணி ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் வந்து அந்த சிற்பம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ராணி சொன்னாங்க அப்படின்னா உன்னோட இரு கற் கைகளையும் நான் வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்லிட்டாரு. இவருக்கு உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அங்கே இருந்த சிற்பங்கள் எல்லாம் ராஜாவோட அமைச்சர்கள் எடுத்துட்டு போயாச்சு. தன்னோட மனைவி, அந்த சிற்பம் செதுக்கிறவர் தன்னோட மனைவி கிட்ட போய் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாரு. இந்த மாதிரி ராஜா வந்தார், இந்த மாதிரி சொன்னார், எனக்கு ஆனால் மிகுந்த மகிழ்ச்சி. ஆனால் இந்த மாதிரி நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் உடனே, இதுக்கு என்னங்க, சிற்பம் தானே, செதுக்கிடுங்க, ரொம்ப அழகாக செதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மனைவியும் சொல்லிட்டாங்க. இவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே வந்து சிற்பத்தை செதுக்க ஆரம்பிக்கிறாரு. சிற்பம் செதுக்கி பார்க்குறாரு. அந்த சிற்பத்தை வந்து ஒரு ரெண்டு நாட்கள் செதுக்குறாரு. பார்த்தீங்கன்னா ஒரு இடம் அவருக்கு பிடிக்கவே இல்லை, உடனே அதை உடச்சிடுறாரு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிற்பத்தையும் செதுக்கி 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 உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி இருபது நாட்கள் கிட்ட பண்ண ஆரம்பிச்சாரு. அவருக்கு ஆனால் ஒரு அவர் தைரியத்தோட பண்ணுறாரு. ஆனால் அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து அவரை வந்து தன்னம் தன்னம்பிக்கை இழக்க வைக்குது. அவர் அழகாக பண்ணாலுமே ஒருவேளை நல்லா இல்லைன்னா நம்ம கைகளை உடச்சிருவாங்களே, வெட்டிடுவாங்களே அப்படின்னு ஒரு அந்த விஷயம் வந்து அவர் மைண்ட்குள்ளே வர்றதுனால அவரோட தன்னம்பிக்கை அங்கே இழக்கப்படுது. இதுதான் உண்மை. ரொம்ப அழகாக தான் அவ்வளோ சிற்பங்கள் பண்ணும்போது இதுவும் பண்ணியிருப்பார் இல்லையா, இருந்தாலும் அதை யோசிக்கிறாரு. அப்புறம் தன்னோட மனைவி கிட்ட தர திரும்பவும் போய் சொல்கிறாரு, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி. உங்களால் முடியும், நீங்கள் போய் பண்ணுங்க, இன்னைக்கு கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு போய் அன்றைக்கி பண்ணுறாரு. நான் கண்டிப்பாக நான் அன்றைக்கி நான் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பண்ணுறதுக்கு எல்லாம் தயார் பண்ணுறாரு. திரும்பவும் பண்ணிவிட்டு திரும்பவும் பார்த்திங்கன்னா அவங்க வரைஞ்ச அந்த சிற்பம் வந்து அவருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. உடனே கோவம் வந்து அந்த சிற்பத்தை உடச்சிட்டு இவர் வெளியில் வராரு. தன்னோட மனைவியும் குழந்தைங்களையும் அழைச்சிட்டு நம்ம எங்கேயாவது தூரமாக போயிடலாம், என்னால் சிற்பம் வரைய முடியல, செதுக்க முடியல, நான் வரைந்த சிற்பம் ஒருவேளை ராணிக்கு பிடிக்கலன்னா என்னோடய இரு கைகளும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மனசு இதாகிட்டு வெளியில் வராரு. அதாவது ராஜாவோட அமைச்சர் வந்து அந்த வாச வெளியில் பார்த்தோன்னே ஒரே ஆச்சரியம். சிற்பம் செதுக்கிறவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன பண்ணியிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒருவேளை தன்னோட மனைவிகளையும் குழந்தைங்களையும் அழைச்சிட்டு அவர் எங்கேயாவது போயிருப்பாரா? இல்லை அந்த அமைச்சர்கிட்ட என்னால் முடியல, இந்த சிற்பம் செதுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துந்திருப்பாரா? தன்னோட கைகள் வெட்டப்பட்டிருக்குமா? என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆனால் இதோட தொடர்ச்சி வீடியோ அடுத்த பதிவில் தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, டாட்டா. எல்லா புகழும் முருகருக்கே.